Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. இன்று பௌர்ணமி விரத நாள். கிரிவலம் செல்வதற்கு அற்புதமான நாள். வட சாவித்திரி விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் திருமியச்சூர் லலிதாம்பிகையினுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இந்த மங்கள விஸ்வாச வருஷம் வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். இன்று மதியம் பன்னிரெண்டு மணி இருபத்தி ஆறு நிமிஷம் வரை சதுர்த்தசி திதி உள்ளது. அதன் பின்னர் பௌர்ணமி திதி உள்ளது. இன்று மாலை ஆறு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிஷம் வரை அனுஷ நட்சத்திரமும் அதன் பின்னர் கேட்டை நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ள நாள். இன்று அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும், குளிகை நேரம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய நாளுக்கான பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷம் ராசி அன்பர்களே, கோபத்தை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய நாள். சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யார்கிட்டையும் கோபமாக பேசுகிறாதீங்க. நீங்கள் நல்லது நினச்சி பேசினாலும் அவங்க வந்து அதை வந்து நெகட்டிவாக எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத கெட்ட பேர் வந்து சேரும். டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருப்பவர்கள், டீச்சராக, டீனாக, ஹெச்ஓடியாக, ப்ரொஃபஸராக, லெக்சரராக இருப்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். பெண்களுக்கு நல்ல வாய்ப்புகளை தருகின்ற நாள். தம்பதிகளிடையே கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும், பேசி தீர்த்துக்குங்க, பெருசுப்படுத்தாதீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. ரிஷபராசி அன்பர்களே, நன்மையை தரும் நாள். நல்ல விஷயங்கள் நடக்கும். பி பாசிட்டிவாக இருங்க. வேலை விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருங்க. கலீக்ஸை நம்பி எல்லா விஷயத்தையும் சொல்லிடாதீங்க. அதே மாதிரி தொழில் ரகசியத்தையும் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்காதீங்க. வீட்டிலே சில நல்ல சேஞ்சஸ் பண்ணுவீங்க. அதுக்கு வீட்டில் உள்ளவங்க உங்களுக்கு வந்து கோஆப்ரேட் பண்ணுவாங்க. மாணவர்களுக்கு நன்மையான நாள். குறிப்பாக மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அற்புதமான நாள். வெளிநாட்டில் போய் படிக்கணும் அப்படின்னு முயற்சி செய்யும் மாணவர்களுக்கு அனுகூலமான நாள்.
இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத் துறையில் இருப்பவர்களுக்கு புது பொறுப்புகள் வந்து சேரும். இடமாற்றம் வரும். அது உங்களுக்கு அனுகூலத்தை தரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மூகாம்பிகை அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. மிதுன ராசி அன்பர்களே, செலவுகள் கூடும் நாள். திடீர் செலவு வந்து சேரும். விரைய செலவாக இருக்கிறது சுப விரயமாக மாற்றிக்கிங்க. வீட்டில் சில மாற்றங்கள் பண்ணணும். ரொம்ப நாளாக வாடகை வீட்டில் இருக்கோம், சொந்தமாக ஒரு வீடு வாங்கணும், ஃப்ளாட் வாங்கணும், அப்பார்ட்மெண்ட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். உங்களுடைய ஜாதகத்தை பாருங்கள். சுய ஜாதகத்தில் அனுகூலம் இப்போ இருக்கான்னு பார்த்து நீங்கள் முடிவெடுக்கலாம். தாய் தந்தையருடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். சகோதர வழியிலே நன்மை உண்டு. வேலையை பொறுத்தவரையிலே ஃபார்மசிஸ்டாக, மெடிக்கல் ரெப்ஸாக, மெடிக்கல் லேபரேட்டரியில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நரசிம்மர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. கடகராசி அன்பர்களே, உயர்வான நாள். நல்ல செய்திகள் உண்டு. வீட்டிலே அமைதியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். தம்பதிகளிடையே மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள், அந்யோன்யத்தை தரக்கூடிய நாள். வெளிநாட்டில் வேலை தேடுவோருக்கு நல்ல செய்திகள் உண்டு. அரசியல்வாதிகள், அரசியல் துறையை சார்ந்தவர்கள், பப்ளிக் லைஃப், பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். சினிமா சின்னத்திரை கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. மீடியா நிறுவனங்கள் நடத்துபவர்கள், சோஷியல் மீடியா கம்பெனி நடத்துபவர்கள், ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்கள், அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் மேம்படும். ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனவர்களுடைய உடல்நிலையிலே முன்னேற்றம் ஏற்படும். பி பாசிட்டிவாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பெருமாள் மகாவிஷ்ணு வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. சிம்மம் ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். எல்லா விஷயத்திலையும் ரொம்ப டஃப்பாக இருக்காதீங்க, ரஃப்பாக இருக்காதீங்க. மாணவர்களுக்கு அருமையான நாள். தம்பதிகளிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்துக்குங்க. புத்திர பாக்கியம், குழந்தை பாக்கியத்துக்காக ட்ரை பண்ணுபவர்களுக்கு அனுகூலமான நாள். பெரியவர்கள் வீட்டில் உள்ள பிரச்சனையை பக்கத்து வீட்டில் போய் சொல்கிறது, அடுத்தவங்கள்ட்ட சொல்கிறது, அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். இதனால் தேவையில்லாத பிரச்சனைகள் பெருசாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெண்கள் உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. சாப்பாட்டு விஷயத்தில் கவனம் தேவை. ஜாபை பொறுத்தவரையில் டாக்டராக, சர்ஜனாக, ஹெல்த் ஒர்க்கராக, நர்ஸாக பணிபுரிபவர்களுக்கு அனுகூலமான நாள். மாலை நேரத்தின் பின்னர் பிரயாணங்கள், பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு காயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருக்கணும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டமான எண் ஒன்பது.
கன்னிராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் ரஃப்பாக டஃப்பாக இருக்காதீங்க. தம்பதிகளிடையே ஒற்றுமை குறைவாக இருக்கும். மாணவர்களுக்கு படிப்பிலே அக்கறை தேவை. சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக, அக்கௌண்டனாக, ஆடிட்டராக, அக்கௌண்ட்ஸ் டிவிஷனில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் டைல்ஸ் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், டயர் கடை நடத்துபவர்கள், அதே மாதிரி ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ், மணல், சிமெண்ட் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு அனுகூலமான நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். அது மாதிரி வெளிநாட்டில் பார்ட் டைம் ஜாப் தேடும் மாணவர்களுக்கும் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சூலினி துர்க்கை வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. துலாம் ராசி அன்பர்களே, செலவுகள் கூடும் நாள். தேவையில்லாத வீண் செலவு வந்து சேரும். நண்பர்கள் வழியால் சில பிரச்சனைகள் வரும். அதனால் கவனமாக இருங்க. மாணவர்களுக்கு நன்மையை தரும் நாள். பெண்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கு எடுத்த முயற்சியில் முன்னேற்றம் ஏற்படும். ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருப்பவர்கள், அது மாதிரி ஃபைனான்ஸ் கம்பெனி நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். மாலை நேரத்தின் பின்னர் உங்களுடைய சொந்த பந்தங்களை சந்திக்கின்ற வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். சந்தோஷமாக இருப்பீர்கள். ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்கள், ஸ்டீல் இரும்பு வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. கடன் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இனி நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. விருச்சிக ராசி அன்பர்களே, நன்மையையும் தீமையும் கலந்த நாள். சில விஷயங்களில் நல்லபடியாக நடக்கும், சில விஷயங்களில் இழுபறி நிலைமை இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் நல்லபடியாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தம்பதிகள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் பணியாற்றுபவர்களுக்கு உற்சாகமான நாள். நல்ல செய்திகள் உண்டு. ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், பொதுவாழ்வில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிரயாணங்கள் பொழுது கவனம் தேவை. ஓவர் ஸ்பீடு வேண்டாம். டிரைவிங் பண்ணும்பொழுது கவனம் தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. தனுசு ராசி அன்பர்களே, சிறப்பான நாள்.
நினைத்ததை பண்ணி முடிச்சிருவீங்க. குறிப்பாக வீட்டில் இருந்த சில பிரச்சனைக்கு நல்ல தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். நீங்களே ஸ்டெப் எடுத்து நல்லபடியாக அதை சால்வ் பண்ணி வைப்பீங்க. வாழ்க்கை துணை சொல்கிற நல்ல விஷயங்களை கேட்பீங்க. அதே மாதிரி மாணவர்களுக்கு நன்மையான நாள். குறிப்பாக லா ஸ்டூடெண்ட்ஸுக்கு அற்புதமான நாள். மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அற்புதமான நாள். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் எடுத்த முயற்சிக்கு முன்னேற்றம் ஏற்படும். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக அமையும். சமூகத்தில் நல்ல பேர் உள்ளவருடைய நட்பால் நன்மைகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வீரபத்ரர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. மகர ராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். நல்ல விஷயங்கள் நடக்கும். நல்ல சிந்தனை வரும். பிரயாணங்கள், பயணங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். காதலர்களுக்கு காதல் வெற்றி பெறும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு அற்புதமான நாள். தம்பதிகளிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். டூர் டிராவல்ஸ் நடத்துபவர்கள், டூர் ஆப்ரேட்டராக இருப்பவர்கள், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கு அனுகூலமான நாள். ஜாபை பொறுத்தவரையில் சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் போன்ற வேலைகளில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலமான நாள். பெரிய கார்ப்பரேட் கம்பெனிகளிலே டைரக்டராக, வைஸ் பிரசிடெண்ட்டாக, அசோசியேட் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. கும்பராசி அன்பர்களே, கவலைகள் நீங்கும் நாள். தேவையில்லாத கவ கவலையெல்லாம் வந்திருக்கும் மனசில். என்னடா பண்ணுறது, இது எப்படி நாம் அடுத்த மாதம் எக்ஸ்பென்சஸை நம்ம வந்து கவர் பண்ண போகிறோமோ அப்படிங்கிற மாதிரி ஓடிட்டுருக்கும். அதுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கும். இஎம்ஐ கட்டுவதற்கு ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு ஒரு உதவி வந்து சேரும். வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த உதவி சிலருக்கு வந்து சேரும். அது மாதிரி வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். ஜாபை பொறுத்தவரையில் கெமிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் வேலை செய்பவர்கள், மெக்கானிக்கல் துறையில் இருப்பவர்கள், மொபைல் சம்மந்தப்பட்ட துறையில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். தம்பதிகள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. சின்ன சின்ன விஷயங்களுக்காக பிள்ளைகளுக்கு முன்னாடி சண்டை போடுறதை அவாய்ட் பண்ணுங்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. மீனராசி அன்பர்களே, சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய நாள். சோம்பலை தவிர்க்கணும். நாளைக்கு பார்க்கலாம், சாயந்தரம் பார்க்கலாம், காலையில் பார்க்கலாம்னு இழுக்காமல் எது எப்போ உடனே பண்ணணுமோ அதை பண்ணிடுங்க. மாலை நேரத்தின் பின்னர் தாய் வழி உறவுகளுடன் இருந்த சில பிரச்சனைகள் தீரும். நல்ல வழி பிறக்கும். ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட், பார் வைத்திருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. ஜாபை பொறுத்தவரையில் ஆட்டோமொபைல் துறையில் பணியாற்றுபவர்கள், மெக்கானிக்கல் துறையில் பணியாற்றுபவர்களுக்கு அனுகூலமான நாள். பிஸ்னஸில் புது வழி பிறக்கும். பிஸ்னஸ் பார்ட்னர் வழியாக புது ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு வந்து சேரும். சகோதர வழியிலே நன்மை உண்டு. பரம்பரை சொத்து, மூதாதையர் சொத்து சம்பந்தமான விஷயங்கள் சாதகமாக அமையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. நன்றி, வணக்கம்.